வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் புஷ்பா சத்யநாராயணா அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. பொதுவாகவே எனக்கு படிக்கிற பழக்கங்கிறது அதிகம் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சைட்டேஷன் இல்லை ஜட்ஜ்மெண்ட்டு, ஏதாவது சட்டப்பிரிவுகள் எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி படிக்கிறதுனால நமக்கு நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா சிவில் வந்து கடல் மாதிரின்னு சொல்லுவாங்க. நம்ம அனுதினமும் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த சட்டத்தை குறித்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ நான் நடத்திக்கிட்டு இருக்க வழக்குகளெல்லாம் எதிர்த்தரப்பில் ஆஜராகிருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் மிகப்பெரிய ஜாபவான்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து புதுசு புதுசாக சில விஷயங்களை சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்டு, அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட்டு பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி பெட்டிஷன் போடுவாங்க. இது தொடர்பாக நம்ம தேடி தேடி படிக்கும்போது நமக்கே தெரியாத பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறீங்க. அந்த வழக்கில் தாசில்தாரையோ அல்லது ஆர்ஐயையோ அல்லது கலெக்டரையோ ஒரு பார்ட்டியாக சேர்க்குறீங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு எதிராக பரிகாரம் எதுவும் கோரல, ஒரு ஃபார்மல் பார்ட்டியாக சே சேர்க்குறீங்கன்னு வச்சுக்காங்க. இப்போ நீங்கள் அந்த வழக்குக்கு தேவையில்லாமல் அந்த அரசு அதிகாரிகளை சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுடைய கிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண முடியுமா? அடுத்ததாக நீங்கள் அரசு அதிகாரியவோ அல்லது அரசையோ அந்த வழக்கில் சேர்த்து அவர்களுக்கு எதிராக ஒரு பரிகாரத்தை நீங்கள் கோரினா கண்டிப்பாக முன்னறிவிப்பு அனுப்பணுமா? அப்படி முன்னறிவிப்பு அனுப்பாமல் நீங்கள் பிளைண்ட்டை போட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடலாமா? அல்லது அந்த முன்னறிவிப்பிலிருந்து விலக்கு கேட்பதற்கு ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா? அந்த ப்ரொவிஷன் எப்போது செல்லும், எப்போது செல்லாது? நோட்டீஸ் அனுப்பிட்டு தான் அந்த விலக்கு கோருகிற அந்த ப்ரொவிஷனை நம்ம பயன்படுத்த முடியுமா? அல்லது நோட்டீஸ் அனுப்பாமலே பயன்படுத்தலாமா? எவ்வளோ கொஸ்டின் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து பாருங்கள், நீங்கள் ஒரு இருபது ரூபா பத்திரத்தில் ஒரு சொத்தை கிரயம் பெற்று அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்காங்க. ஒரு பணப்பற்று ரசீதை ஒரு இருபது ரூபா பத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்காங்க. இப்போது அந்த இருபது ரூபா பத்திரத்தை நீதிமன்றத்தில் சான்றாவணமாக தாக்கல் செய்ய முடியுமா? இருபது ரூபா பத்திரத்தில் எழுதப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டு வந்து கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷனில் வருமா? இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் குறித்து இது என்ன சொல்லுது? இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் நாம் படிக்க படிக்க தான் தெரியும். முக்கியமாக நம்ம சேனலில் போடக்கூடிய தீர்ப்புகள் எல்லாமே என்னுடைய வழக்குக்கு ரிலேட்டிவாக தான் எடுத்து தான் நான் போடுறேன். அப்படி என்கிட்ட இருக்கிற ஒரு வழக்குக்கு ஆதரவாக என்னடா ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரிஜிஸ்டர்டு பவரை எப்படி ரத்து பண்ணணும். நீங்கள் ஒரு பவரை ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்து கொடுத்து அதை ரத்து செய்து இன்னொரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய முடியுமா? அப்படி நீங்கள் ர பவரை பதிவு செய்தது ஒரு இடம், ரத்து செய்தது ஒரு இடம். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ரத்து செஞ்ச விவரத்தை அந்த பதிவு செய்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு எப்படி தெரியப்படுத்தணும், எந்த சட்டம் இது குத்தி பேசுது, அதை எந்த புக்கில் கோர்வை பண்ணணும், இப்படி பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை படித்ததுக்கு அப்புறம்தான் இந்த பதிவு சட்டத்தில் இப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, சார்பதிவாளர்கள் இந்த நடைமுறைகளை பின்பற்றணும், குறிப்பாக இந்த சங்கதியை நிரூபிக்க நாம் சார்பதிவாளரை ஒரு சாட்சியாக விசாரிக்கணும் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சீனிவாசன். இவர் அவரது பவர் ஏஜென்ட்டான விஜயராகவன் மூலமாக வழக்கை தாக்கல் செய்கிறார். பிரதிவாதிகள் நாலு பேர் இருக்கிறாங்க. சேதுராஜ், செந்தில் செல்வன், சுவாமிநாதன், செல்வகுமரன். இந்த ரெண்டு முதல் மூணு பிரதிவாதிகள் அவரது தந்தையான செல்வராஜ் பிள்ளை மூலமாக அப்பியர் ஆகிறாங்க. இந்த வாதி சீனிவாசனின் உடன்பிறந்த சகோதரர் தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி சேதுராஜ். ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் வந்து பர்ச்சேசஸ், அதாவது சொத்தை கிரயம் பெற்ற நபர்கள். இப்போ இந்த வாதி சீனிவாசன் கீழுமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து கவர்மெண்ட்டு எனக்கு இலவச பட்டா மூலமாக கொடுத்த சொத்து. பட்டா கொடுக்கப்பட்ட காலம் முதல் இந்த வழக்கு சொத்தை நான் அனுபவிச்சுட்டு வந்தேன். நான் பெங்களூரில் வசித்து வசித்துட்டு வருவதால் எனது சகோதரரான அந்த ஒன்றாம் பிரதிவாதியை எனது பவர் ஏஜென்ட்டாக நியமித்து பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு பவர் ஆவணத்தை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தேன். என்கிட்ட இருந்து பவரை கற்ற பெற்ற பிறகு என்னுடைய சகோதரன் என்னுடைய நலனுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக எனக்கு தெரிய வந்தது. அதனால் ஒன்றாவது பிரதிவாதியான என் சகோதரனுக்கு கொடுத்த பவரை நான் இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரத்து செஞ்சு அதை மயிலாடுதுறை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சிட்டேன். இந்த வழக்கு சொத்தின் மார்க்கெட் வேல்யூ இன்றைக்கி அஞ்சு லட்சத்துக்கு மேலே போகும்.
இருப்பினும் நான் பவரை ரத்து செய்தது குறித்து நன்கு அறிந்திருந்தும் என் சகோதரனும் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகளும் முன் தேதியிட்டு முத்திரைத்தாளை வாங்கி ஒரு மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூறுத்துக்கு இந்த சொத்தை விற்ற மாதிரி ரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு கிரைய ஆவணத்தை எழுதி அந்த ஆவணத்தை பிற்பாடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச வந்த வந்த உடனே நான் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்த பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பினேன். அதற்கு இந்த பிரதிவாதிகள் பதிலறிவிப்பு கொடு கொடுத்தாங்க. அந்த பதிலறிவிப்பில் கண்ட விஷயங்கள் உண்மை இல்லை. நான் பவரை ரத்து செஞ்ச பிறகு இவர்கள் பழைய முத்திரைத்தாளை வாங்கி முன்தேதியிட்டு மோசடியாக கிரையாவணத்தை ரெண்டு நாளைக்கு ரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக எழுதி அதனை பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால் அந்த டாக்குமெண்ட் செல்லாது. அதே நேரத்தில் எனக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்க வழக்கு suit for declaration and recovery of possession. அப்போ வாதி பொதுவாக என்ன சொல்கிறாரு, என் தம்பிக்கு நான் Power கொடுத்தேன், பவரை வாங்கிக்கிட்டு அவன் என் நலனுக்கு எதிராக செயல்பட்டான், அதனால் அதை ரத்து செஞ்சிட்டேன். ரத்து செஞ்ச விவரம் என் தம்பிக்கு தெரியும். இருந்தாலும் என் தம்பியும் இந்த பிரதிவாதிகளும் நான் ரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பழைய முத்திரைத்தாளை வாங்கி ஒரு கிரைய ஆவணத்தை எழுதி அதை ஒரு நாலு மாதம் கழித்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. சொத்து வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே போகும், ஆனால் வெறும் மூணு லட்சத்து சில்லறைக்கு விற்றுருக்காங்க. அதே போல் அந்த வித்த தொகையை எனக்கு கொடுத்துட்ட மாதிரி ஒரு லெட்டரும் ஃபேக்காக எழுதியிருக்காங்க. என்னோடய சொத்தை முழுவதுமாக மோசடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத அவர் சுருக்கமாக சொல்கிறார். இந்த வழக்குக்கு ஒன்றாவது பிரதிவாதியான சகோதரன் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதி எனக்கு கொடுத்த பவரை ரத்து செய்தது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. அதே போல் இந்த வழக்கு சொத்து ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் போகும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. வழக்கு சொத்தை நான் குறிப்பிட்ட தொகைக்கு விற்றது குறித்து வாதிகிட்ட நேரடியாக தகவல் சொல்லிட்டேன். நான் எந்த காலத்திலும் வாதியை ஏமாற்றவில்லை. நான் கொடுத்த கிரயம் உண்மையானது. அந்த கிரையாவணம் வாதியை கட்டுப்படுத்தும். அதனால் வாதியினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்த வழக்கு சொத்தை கிரயம் பெறுவது தொடர்பாக ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட விலை பேசி ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்துக்கு இந்த சொத்தை வாங்கணும்னு முடிவு செஞ்சோம்.
அதன் அடிப்படையில் பல்வேறு தேதிகளில் அந்த ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட நாங்கள் தொகையும் கொடுத்துட்டோம். அதன் பிறகு இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நாங்கள் கிரையப்பத்திரமும் எழுதிட்டோம். ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி எங்களுக்கு அந்த கிரையாவணத்தை பதிவு செய்து கொடுக்க காலதாமதம் செஞ்சுக்கிட்டே வந்தார். இறுதியில் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த கிரையாவணத்தை நாங்கள் பதிவு பண்ணிட்டோம். கிரைய காலம் முதல் இந்த வழக்கு சொத்து எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. வாதி எந்த தகவலும் கொடுக்காமல் ஒன்றாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை ரத்து செஞ்சிருக்காரு. கிரையாவணம் எழுதப்பட்ட போது இந்த வாதி கொடுத்த பவர் நடைமுறையில் தான் இருந்தது. அதனால் வாதியினுடைய வழக்கு செல்லாது, டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை ரத்து செய்வதற்கு முன்பாக இந்த வாதி அறிவிப்பு கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் பவர் ஒரு இட பவர் பதிவு ஒரு இடத்திலும் பவர் ரத்து இன்னொரு இடத்திலும் நடந்திருக்கு. அது சட்டப்படி சரியானதல்ல அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடு வந்து வாதியுடைய வழக்கை அலோவ் பண்ணிடுறாங்க, ஏற்று ஏற்றுக்கொள்கிறாங்க. என்ன கிரவுண்டில் ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளின் கிரையாவணம் வந்து மோசடி, அது உண்மையான ஆவணம் கிடையாது. அதனால் வாதியிடம் வழக்கு சொத்தை திருப்பி ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறாங்க. அதனை எதிர்த்து ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு? இன்னொன்று சொல்ல போனால், இந்த வழக்கில் வாதி தரப்புலையும் பிரதிவாதி தரப்புலையும் உயர்நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இன்று உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே. இப்போ அந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுக்கப்பட்ட பவராவணத்தை இந்த வாதி ரத்து செய்வதற்கு முன்பாகவே எங்கள் பெயருக்கு கிரையாவணம் எழுதப்பட்டு விட்டது. இந்த வாதி பவர் ரத்து செய்யப்பட்டது குறித்து எந்த தகவலையும் கொடுக்கல. வாதியின் பொது அதிகார முகவராக விஜயராகவன் என்பவர் இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பவரை ரத்து செய்வதற்கு முன்போ அல்லது பவரை ரத்து செய்ததற்கு பின்போ அறிவிப்பு கொடுக்கவில்லை. அதேபோல் பவர் ரத்து செய்யப்பட்டது குறித்து வாதியும் ஒன்றாவது பிரதிவாதிக்கு கடிதம் ஏதும் அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. பவர் ரத்து குறித்து தெரிந்தால்தான் அது வந்து அந்த பவர்தாரரை கட்டுப்படுத்தும்.
இந்த வாதி இந்த வாய்மொழியாக ரத்து செய்யப்பட்ட விவரத்தை ஒன்றாவது பிரதிவாதிக்கு நான் தெரிவித்து விட்டேன் அப்படின்னு சாட்சியம் அளிக்கும் போது சொல்கிறாங்க. ஆனால் இந்த விவரம் அவரது வழக்குரையில் எதுவும் சொல்லப்படலை. இந்த வாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பவரை பதிவு செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆனால் ரத்து ஆவணத்தை மயிலாடுதுறை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சு பதிவு செய்திருக்கிறாரு. இதற்கான காரணம் எதையும் இந்த வாதி வந்து சொல்லலை. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் அப்படிங்கிற ஆவணத்தை அடிப்படையாக வைத்து வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்கு. அந்த எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் ஆவணங்கிறது ஒரு கடிதம். அந்த கடிதத்தை யார் எழுதியிருக்கா அப்படின்னா, இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளின் தந்தையான செல்வராஜ் பிள்ளை சார்பில் டாக்குமெண்ட் ரைட்டரான ஜெயராமன் என்பவர் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் தேதி எதுவும் இல்லை. அதே போல் அந்த ஜெயராமன் இந்த வழக்கில் சாட்சியம் அளிக்கலை. அதே போல் வாதியும் நேரடியாக வந்து விட்னஸ் பாக்ஸில் ஏறலை. அதனால் ஏ எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் ஆவணம் சட்டப்படி ஏற்புடைய ஆவணம் அல்ல. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த ஏ சிக்ஸ் ஆவணத்தை ஏற்றுக்கொண்டு வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசர், நாங்கள் முழு கிரையத்தொகையும் கொடுத்து தான் கிரயம் வாங்கியிருக்கிறோம், அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, சொத்து விற்கப்பட்ட தொகையை விட அதிக மதிப்புடையது, Power ரத்து செய்யப்பட்ட தேதிக்கு முன் தேதியிட்டு கிரையாவணம் எழுதப்பட்டிருக்கு. கிரையாவணம் நூறு ரூபாய் மதி ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரே ஒரு முத்திரைத்தாளில் தான் எழுதப்பட்டிருக்கு. அந்த முத்திரைத்தாள் முன்தேதியிட்டு தயாரிக்கப்படவில்லை அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக இந்த பிரதிவாதிகள் முத்திரைத்தாள் விற்பனையாளரை ஒரு சாட்சியாக விசாரிக்கலை. விற்பனை ஆவணம் முதல்ல ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு எழுதப்படுகிறது. ஆனால் அந்த ஆவணத்தை பதிவு செய்யும் போது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு முத்திரை கட்டணத்தை செலுத்தியிருக்காங்க. சொத்தின் வழிகாட்டி மதிப்பே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா. ஆனால் அதனால் நிச்சயமாக அதனுடைய மார்க்கெட் மதிப்பு அதிகமாக தான் இருக்கும். வாதியின் நலனுக்கு எதிராக ஒன்றாவது பிரதிவாதி செயல்பட்டதால் அந்த பவரை ரத்து பண்ணிட்டார். இதையெல்லாம் பரிசீலித்து தான் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் தலையிட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போது குறிப்பாக அந்த வாதியுடைய ஆர்கியூமெண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கிரைய டாக்குமெண்ட்டை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எழுதுகிறாங்க. அந்த கிரைய பத்திரத்தில் தொகை வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் எழுதுகிறாங்க. இவங்க அதுக்கப்புறம் அதை கொண்டுக்கிட்டு சப்ரிஜிஸ்டருக்கு பதிவுக்கு போகிறாங்க. பதிவுக்கு போகும்போது தான் தெரியுது இந்த சொத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுபத்தி நாற்பது ரூபான்னு. அந்தால அந்த தொகைக்கு முத்திரை கட்டணத்தை செலுத்திடுதாங்க. அப்போ இவங்க ஆரம்பத்தில் பேசின தொகை எவ்வளவு? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான். அதைத்தான் வாதி சொல்கிறாரு, இந்த சொத்தோட மதிப்பு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகும், ஆனால் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இதை வந்து விற்று மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? வாதி அவரது சகோதரரான ஒன்றாவது பிரதிவாதிக்கு பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு பவரை பதிவு செய்து கொடுத்துருக்கிறார். அந்த பவரானது தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பின்னர் அந்த வாதி அந்த பவரை இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தேதியில் ரத்து செஞ்சு அதனை மயிலாடுதுறை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார். இருந்த போதிலும் பவர் ரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக, அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆமாம் இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தேதியில் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளுக்கு சொத்தை விற்று ஒரு கிரை ஆவணத்தை எழுதிட்டாங்க. ஆனால் அந்த ஆவணம் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்திற்குரிய முழு கிரைய தொகையையும் ஒன்றாவது பிரதிவாதி கிட்ட கொடுத்துட்ட போதிலும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி கிரைய ஆவணத்தை பதிவு செய்து கொடுக்காமல் காலதாமதம் படுத்திட்டு வந்திருக்காரு. சுமார் நாலு மாதம் கழித்து தான் ஆவணத்தை பதிவு செஞ்சு கொடுத்துருக்கிறார். அதனால் அந்த கிரைய ஆவணம் செல்லாது அப்படின்னு வாதி சொல்கிறாரு. வாதியின் வழக்கை விசாரணை நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்கு. First appellate court exhibit A six அப்படிங்கிற ஆவணத்தின் அடிப்படையில் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியிருக்கு. வாதி தரப்பில் அவருடைய poweragent ஒன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பல விஷயங்களை அட்மிட் பண்ணியிருக்கிறார். இந்த எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் அப்படிங்கிற ஆவணம் இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளின் தந்தையான செல்வராஜ் பிள்ளை பெயரில் ஜெயராமன் என்பவர் வாதிக்கு எழுதியிருக்கிறார். அந்த ஜெயராமன் பிள்ளை, அந்த ஜெயராமன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர். இந்த பிடபிள்யூ ஒன் இந்த வாதியின் poweragent அவருடைய குறுக்கு விசாரணையில் ஜெயராமன் எங்கு இருக்கிறார் என்று எனக்கு தெரியும், எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் ஆவணத்தில் ஜெயராமன் விலாசம் இல்லை, அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ரெண்டு அந்த வாதி வந்து அந்த ஜெயராமனை விசாரிப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே போல் வாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வரலை. இப்போ பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, அந்த எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் ஆவணம் நாங்கள் எழுதுனதே கிடையாது, அது எங்களை கட்டுப்படுத்தாது, அது எங்கள் தந்தையின் சார்பாக ஜெயராமன் என்பவர் எழுதியதாக தொடங்குது. அந்த கடிதத்தின் தபால் உரையில் வந்து வெவ்வேறு மைகள்லாம் பயன்படுத்தியிருக்கு, அதனால் அதை உருவாக்கி கொண்டு வாதி வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க, அதனால் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தா அந்த எக்ஸிபிட் ஏ சிக்ஸ் ஆவணத்தை உண்மையான ஆவணம் என்று இந்த வாதி நிரூபிக்கலை. காரணம் என்னென்னா, அந்த கடிதத்தை எழுதுவதாக சொல்லப்படும் ஜெயராமனை விசாரிக்கலை. அந்த கடிதத்தின் தபால் உரையில் அடித்தல் திருத்தல்கள் இருக்குது. ரெண்டாவது, வாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வந்து சாட்சியம் அளிக்கலை. இந்த வாதி என்ன சொல்கிறாரு, ஒன்றாவது பிரதிவாதி தனது நலனுக்கு எதிராக செயல்பட்டதால் பவரை ரத்து செய்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எந்த வகையில் ஒன்றாவது பிரதிவாதி வாதியின் நலனுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிற விஷயம் இந்த வாதிக்கும் அவர் சகோதரனான ஒன்றாம் பிரதிவாதிக்கு இடையே உள்ள ஒரு தனிப்பட்ட விஷயம். இது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். என்ன நலனுக்கு எதிராக செயல்பட்ட, தான் தம்பி தன்னுடைய நலனுக்கு எதிராக எந்த வகையாக செயல்பட்டான் அப்படிங்கிறது யார் சாட்சியம் அளிக்க முடியும், யார் அளிக்க முடியாது. அது சம்மந்தப்பட்ட ரெண்டு நபர்கள் தான் அளிக்க முடியும். அதனால் இந்த வழக்கில் வாதி இது குறித்து நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிச்சிருக்க வேண்டும். ஆனால் வாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வரல. வாதியினுடைய poweragent தான் விட்னஸ் பாக்ஸுக்கு வந்திருக்காரு. வாதிக்கு ஒன்றாம் பிரதிவாதிக்கும் இடையேயான தனிப்பட்ட விஷயத்தை அறிந்திருப்பதற்கான வாய்ப்பு இந்த வாதியின் poweragent டுக்கு இல்லை. அதே போல பவரை ரத்து செய்வது குறித்து இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு இரநூத்தி எட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு poweragent டுக்கு வழக்கு சங்கதிகள் குறித்து முழுவதும் தெரிந்திருந்தால்தான் அது மூணாவது நபரை கட்டுப்படுத்தும். ஒரு முகவர் செய்யும் செயல் உரிமையாளரே செய்ததாக கருதப்பட வேண்டும். ஒரு முகவரின் செயல் மூன்றாவது நபருக்கு தெரியாத வரையில் அது அவர்களை கட்டுப்படுத்தாது. முகவர் ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட Power ரத்து செய்யப்பட்டாலும் அது அந்த மூன்றாவது நபருக்கு தெரிய வரும் வரையில் அது அவர்களை கட்டுப்படுத்தாது. இந்த வழக்கில் வாதி பவரை இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரத்து செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அதற்கு முன்பாகவே இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒன்றாம் பிரதிவாதி இந்த ஒன்றா இந்த இதர பிரதிவாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்தை கிரயம் செஞ்சு கொடுத்து விட்டார். அப்படி கிரயம் செய்து கொடுத்து அந்த கிரையாவணம் எழுதப்பட்ட தேதியில் Power வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. Power ரத்து குறித்து இந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுத்துப்பூர்வமாக தகவல் எதுவும் தெரிவிக்கவில்லை. வாய்மொழியாக தகவலை தெரிவித்து விட்டேன் என்று வாதி கூறிய சாட்சியம் அளிக்கும் போது கூறினாலும் கூட அவருடைய வழக்குரையில் இது குறித்து எதுவும் சொல்லப்படவில்லை. அதனால் பவர் ரத்துக்கு முன்பாக முறையான அறிவிப்பை ஒன்றாம் பிரதிவாதிக்கு கொடுக்கலை. அதனால் இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளின் கிரயம் வந்து சட்டப்படி செல்லும். அந்த பவர் ரத்து இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன வராங்க பாருங்கள். இந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த பவர் தரங்கம்பாடி சார்பதிவு அலுவலகத்தில் பதிவு பண்ணுறாங்க. பின்னர் இந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை ரத்து செஞ்சு அதை மயிலாடுதுறை சார்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்கிறார். அப்போ பவரை கொடுத்தது ஒரு சார்பதிவாளர் அலுவலகம், பவரை ரத்து செஞ்சது ஒரு சார்பதிவாளர் அலுவலகம். இதை குறித்து சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. இந்திய பதிவு சட்டம் பிரிவு அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தைந்தின் படி பவர் ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்து அது ரத்து செய்வது இன்னொரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த பவர் ரத்து செய்யப்பட்டதோ அந்த சார்பதிவாளர் அந்த தகவலை அந்த பவரை பதிவு செய்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு கொடுக்கணும். அதை ஒரு அறிவிப்பு அனுப்பணும், அந்த டாக்குமெண்ட்டை அனுப்பணும். அதை பெற்றுக்கொண்டவுடன் அந்த பதிவு செஞ்ச சார்பதிவாளர் அதை புக்கு ஒன்றில் வந்து கோர்வை பண்ணணும். ஆனால் இங்கே பவர் ரத்து செய்யப்பட்டது குறித்து மயிலாடுதுறை சார்பதிவாளர் தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலு அலுவலருக்கு தகவல் தெரிவித்தாரா, இங்கேருந்து டாக்குமெண்ட்டை அனுப்புனாரா அப்படிங்கிறது தெரியலை. பதிவு சட்டம் ஐம்பத்தி ரெண்டு பியின் படி ரத்து குறித்து பதிவு செய்த அதிகாரிக்கு கட்டாயமாக தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் மயிலாடுதுறையில் ரத்து செஞ்ச அந்த விவரம் தரங்கம்பாடி சார்பதிவாளருக்கு தெரியப்படுத்ததா தெரியப்படுத்தினார்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இங்கே ஆதாரம் இல்லை. அதே போல் வாதியும் தரங்கம்பாடி சார்பதிவாளருக்கு இப்படி வந்து நான் இந்த தேதியிட்ட பவரை வந்து அதை ரத்து பண்ணி அதை மயிலாடுதுறை சார்பதிவாளரில் பதிவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு அறிவிப்போ அல்லது கடிதமோ எதுவுமே அனுப்பலை. அதே போல் பவர் ரத்தானது முறையாக தரங்கம்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு தெரியப்படுத்தி விட்டது, புக்கு ஒன்றில் கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நிரூபிப்பதற்காக இந்த வாதி தரப்பில் சார்பதிவாளரும் ஒரு சாட்சியாக விசாரிக்கப்படலை. அதனால் இந்த ரெண்டு மூணு பிரதிவாதிகள் வாங்கியிருக்கிற கிரயம் வந்து சரியான கிரயம்தான். அதை வந்து கேள்வி எழுப்புவதற்கு இந்த வாதிக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி இந்த ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை அனுமதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? இதில் ஒரு விஷயத்தை பாருங்கள். பவர் ஒரு டேட்டில் கொடுக்குறாங்க, அது ஒரு சார்பதிவாளர் அலுவலகம். அந்த பவரை ரத்து செஞ்சு இன்னொரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் ப பதிவு பண்ணுறாங்க.
அந்த ரத்து செய்வதற்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக இந்த ஒன்றாம் பிரதிவாதி மற்ற பிரதிவாதிகளுக்கு கிரயம் கொடுத்துறாரு. அன்னைக்கு டாக்குமெண்ட்டை எழுதிடுறாங்க. அந்த எழுதின டாக்குமெண்ட்டை தான் பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பதிவு பண்ணுறாங்க. அப்போ டாக்குமெண்ட் எழுதப்பட்ட தேதி பவருக்கு முன்பாக, ஆனால் அந்த டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்ட தேதி Power ரத்துக்கு பின்பாக. புரியுதா? Power ரத்துக்கு முன்பாக டாக்குமெண்ட்டை எழுதி கையெழுத்தெல்லாம் போட்டுருந்தாங்க. ஆனால் அதை பதிவு செய்யறது Power ரத்துக்கு பிறகு தான் பதிவு செய்கிறாங்க. இப்போ இங்கே கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னைக்கு டாக்குமெண்ட் எழுதப்பட்டதோ அதைத்தான் கிரயம் கொடுக்கப்பட்ட தேதியாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு டாக்குமெண்ட்டை எழுதுறீங்க, ஒரு ரெண்டு மாதம் கழித்து கொண்டு அதை பதிவு பண்ணுறீங்க. இப்போது இந்த கிரைய ஆவணம் எப்போதுலேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, இந்த கிரயம் எழுதப்பட்ட தேதியிலிருந்து தான் நடைமுறைக்கு வரும். இந்த பதிவு செய்யப்பட்ட தேதியிலேருந்து நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கிரைய ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்வதற்கான கால அவகாசம் வந்து இந்த செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல நாலு மாதம் சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் என்னைக்கு கிரைய பத்திரத்தை இழுத்து ரெண்டு பார்ட்டியும் கையெழுத்து போட்டாங்களோ அன்றைய தினமே அந்த கிரைய ஆவணம் எழுதப்பட்டு விட்டதாகவும் நடைமுறைக்கு வந்து விட்டதாகவும் கருத வேண்டும். பதிவுங்கிறது அது சார்பதிவாளர் நடைமுறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனுடைய மெயின்டெனபிலிட்டி எப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இதே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் ஒரு டாக்குமெண்ட் வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் எப்போது பதிவு செய்யப்படுகிறதோ அப்போது இருந்தால் நடைமுறைக்கு வரும்னு சொல்லுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதிவு சட்டத்தில் பிரிவு அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தஞ்சை சுட்டி காட்டுறாங்க. இந்த அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பவரை ஒரு சார்பதிவாளத்தில் பதிவு பண்ணுறீங்க, அதை ரத்து செஞ்சு இன்னொரு சார்பதிவாளத்தில் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா, எங்கு ரத்து செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டதோ அந்த சார்பதிவாளர் இந்த ரத்து குறித்து அந்த Power பதிவு செய்துள்ள சார்பதிவாளருக்கு அறிவிப்பு அனுப்பணும். இந்த டாக்குமெண்ட்டையும் அனுப்பிடணும். எங்கள் உங்கள் ஆஃபீஸில் கொடுத்த பவரை எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், அந்த தகவல் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த தகவலை பெற்றுக்கொண்டவுடன் இந்த ப ஏற்கனவே இந்த பவரை பதிவு செய்த அந்த சார்பதிவாளர் என்ன செய்யணும், புக் புக் ஒன்றில் அது வந்து அதை என்ட்ரி பண்ணணும்னு இந்த பிரிவு அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தஞ்சி சொல்லுது. அதுபோக என்ன சொல்கிறாங்க, கூடுதல் ஸ்டெப்பாக, அதாவது இன்னும் ஒரு ப்ரொடெக்டிவ், ஒரு பாதுகாப்பாக இந்த வாதியே வந்து இந்த ரத்து செஞ்ச விவரத்தை அந்த பதிவு செஞ்ச சார்பதிவாளருக்கு கொடுக்கலாம், ஒரு அறிவிப்பு மூலமாக கொடுக்கலாம், அல்லது ஒரு கடிதம் எழுதலாம். ஐயா, நான் உங்கள் அலுவலகத்தில் இதை வந்து இன்னாருக்கு ஒரு பவரை கொடுத்து பதிவு பண்ணியிருக்கேன், அந்த ஆவணத்தை ரத்து செஞ்சு நான் இந்த சார்பதிவாளத்தில் பதிவு பண்ணிட்டேன் என்பதை நான் உங்களுடைய கவனத்துக்கு சொல்லிக்கிறேன். அதனால் இதை நீங்கள் சட்டப்படி உங்கள் புத்தகம் ஒன்றில் நீங்கள் கோர்வை பண்ணிக்காங்க அப்படின்னு தகவலை கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் இதில் மிஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் பவரை ரத்து செய்துவிட்டால் உடனடியாக அது குறித்து அந்த Power ஹோல்டருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்.
அது ரத்துக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ, ஒன்று ரத்து செஞ்சுட்டு நீங்கள் நோட்டீஸ் கொடுத்துடலாம், இல்லை ரத்து செய்வதற்கு முன்பாக நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு இரநூத்தி எட்டின் படி நோட்டீஸ் கம்பல்சரி. இது ஒன்று இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதாக நான் சொன்ன மாதிரி அந்த பவரை நீங்கள் ஒரு இடத்துல பதிவு செஞ்சு இன்னொரு இடத்துல ரத்து பண்ணுறீங்கன்னா அது குறித்த தகவலை உடனடியாக சம்மந்தப்பட்ட சார்பதிவாளருக்கு கொடுத்துடணும். அது நீங்களும் கொடுக்கலாம், சப்ரிஜிஸ்ட்ராரும் கொடுத்துருக்காரான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிடணும். நாளைக்கு இது தொடர்பாக நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு வந்தால் நீங்கள் அதை நிரூபிப்பதற்காக அந்த சார்பதிவாளருக்கு சம்மன் கட்டி அவரை கோர்ட்டுக்கு வர வச்சு அவர் மூலமாக அதை நிரூபிக்கணும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ஏற்கனவே அரை மணி நேரம் ஆகிட்டு இந்த வீடியோ போட்டு படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நன்றி.